மும்பைக்கு வந்தீங்கன்னா இங்கே வந்து பர்ஃப்யூம் கடை வந்து செம்ம ஃபேமஸ். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து இங்கே பார்த்து சொல்கிறேன், ஃபுல்லாக வந்து இங்கே பாருங்கள், பர்ஃப்யூம் தான் வந்து இவங்களே தயாரிப்பாங்க. இவங்களே தயாரித்து இந்த மாதிரி சின்ன பாட்டில் வந்து 60 ரூபாவாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் இருக்கும். இங்கே பாருங்கள், இவங்களே வந்து தயாரிப்பாங்க. நம்மளுக்கு ஏற்ற சென்ட்டு, நம்மளுக்கு என்ன வாசனை பிடிச்சிருக்கோ அந்த வாசனை வந்து இவங்க வந்து போட்டு தருவாங்க. இதில் மாதிரி 60 ரூபாங்க. என்னென்ன ஃப்ளேவர் இருக்குது பாருங்களேன், என்னென்ன இருக்கு. ஓப்பன் பிளாக்கு அது இதுன்னு சொல்லிட்டு அது மேலே எழுதி வச்சிருக்காங்க பாருங்க. நீங்கள் பார்க்குற ஒரு ஒரு பாட்டிலையும் ஒரு ஒரு ஃப்ளேவர் இருக்குது. இங்கே சாரி பண்ணுறோன்னா இது ஏன் தெரியுமா நம்ம வந்து ஸ்மெல் பண்ணுறோம். இப்போ வந்து ஒரு 10-15 பர்ஃப்யூம் வந்து ஸ்மெல் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து ஸ்மெல்லை வந்து ரெடியூஸ் பண்ணோம். இது ஸ்மெல் பண்ணிவிட்டு திருப்பியும் வந்து சென்ட்டு ஸ்மெல் பண்ணோன்னா அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ சென்ட்டு ஸ்மெல் பண்ணுறல, இதை வந்து ஸ்மெல் பண்ணிட்டு திரும்பி ஸ்மெல் பண்ணணும். அதுக்கு தான் இது ஸ்மெல் டிஃப்யூசர். காஃபி கொட்டை கோல்டு பயங்கரமாக இருக்கும். இங்கே பாருங்க, இது மாதிரி ஒரு ஒரு நேம் போட்டிருக்காங்க. இது வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக. ஸோ நம்ம பை பண்ணலாம், இது பை பண்ணலான்னு இருக்கேன். நல்லா இருக்கு ஸ்மெல்லு.
Spray type.
Hugo boss அப்படின்ற ஒரு சென்ட் வாங்கியிருக்கேன், 60 ரூபா. இது வந்து 60 ரூபா, இது வந்து 80 ரூபா. இங்கே வந்து பெஸ்ட் செல்லிங் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான். இந்த மாதிரி வெரி ஸ்ட்ராங் சென்ட், இதெல்லாமே ப்ளூ கலரு, இதெல்லாம் வந்து செம்ம ஸ்ட்ராங் சென்ட்டு. இதெல்லாம் வந்து 60 ரூபா. இதெல்லாம் வந்து கொஞ்சம் மீடியமான சென்ட்டு.